நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். மாசி அமாவாசை. மாசி அமாவாசை பொதுவா அமாவாசை அப்படின்னாவே நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்வது வழக்கம். அதுவும் அமாவாசை இன்னொன்று நம்ம அங்காளம்மனுக்குரிய நாளாக கொண்டாடி வருகின்றோம். மாசி அமாவாசை அப்படின்னாவே அங்காளம்மனுக்குரிய நாள் அப்படின்னே சொல்லலாம். மேல்மலையனூர்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாசி திருவிழா ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படும். அத்தனை சிறப்பு மிக்க இந்த மாசி அமாவாசையில் நம்ம என்ன செய்ய வேண்டும், எப்படி poojai செய்ய வேண்டும், poojai நேரம், இதெல்லாம் நம்ம பதிவுல விரிவா பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மாசி அமாவாசை துவங்கக்கூடிய நேரம் அதையும் பார்த்துடலாம். இந்த வருடம் மாசி அமாவாசையானது வருகின்ற சனிக்கிழமை 9ஆம் தேதி மாலை 6:01 மணிக்கு துவங்கி மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை 10ஆம் தேதி பிற்பகல் 3:39 மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதியானது இருக்கின்றது. இந்த அமாவாசை poojai செய்பவர்கள், தர்ப்பணம் கொடுப்பவர்கள் எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமை செய்வதுதான் ரொம்பவே விசேஷமானது. ஏன் இந்த மாசி அமாவாசை காளி தெய்வமான அங்காளிக்கு ரொம்பவே உகந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மகா சிவராத்திரிக்கு மறுநாள் வரக்கூடிய இந்த மாசி அமாவாசை நாளன்றுதான் பார்வதி தேவி சிவபெருமானின் பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கினாங்க. இந்த நாளை தான் நம்ம மாசி அமாவாசையாக ரொம்பவே சிறப்பாக கொண்டாடுகின்றோம். இந்த மேல்மலையனூர்ல அங்காளம்மனுடைய ஆலயத்துல எல்லாம் மயான கொள்ளை திருவிழாவும் ரொம்பவே சிறப்பாக கொண்டாடுவாங்க. உங்க வீட்டு பக்கத்துல அங்காளம்மனுடைய ஆலயம் இருந்தா போயிட்டு இந்த திருவிழால கலந்துக்கோங்க. கண்டிப்பா நீங்க மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுங்க. இந்த அமாவாசையில நம்ம செய்ய வேண்டிய விஷயம், கட்டாயமா செய்ய வேண்டிய விஷயம் அதுதான். மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுங்க, நெய் தீபம் போடுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களால எத்தனை பேருக்கு அன்னதானம் செய்ய முடியுமோ அத்தனை பேருக்கு அன்னதானம் செய்யுங்க. பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. நல்ல பலனை நம்ம பெறலாம். உங்க வீட்டு பக்கத்துல வந்துட்டு அங்காளம்மனுடைய ஆலயம் இல்லை அப்படின்னா நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மனுடைய ஆலயத்துக்கு போயிட்டு நீங்க நெய் தீபம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுக்கலாம். பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டு நீங்க எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கு அன்னதானம் செய்யலாம். நல்ல சிறப்பான பலனை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். சிவபெருமானின் பிரம்மகத்தி தோஷத்தையே நீக்கிய நாள் இந்த நாள்ல நம்ம அங்காளம்மனை நினைத்து வழிபாடு செய்தால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தோஷங்கள், கஷ்டங்கள் எல்லாமே விலகி நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே சந்தோஷம் உண்டாகும். கண்டிப்பா இந்த பூஜையை செய்து பலன் அடையுங்க. கட்டாயமா நீங்க கோவிலுக்கு மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுங்க. இந்த அமாவாசையில நம்ம செய்ய வேண்டிய விஷயம் அதுதான். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. அவங்களும் பயன்பெறட்டும். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.